தேனி மேற்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆணைப்படி தமிழகம் முழுவதும் கழகத்தினர் நீர்மோர் பந்தலை அமைத்து பொதுமக்களுக்கு தேவையான நீர் ஆகாரங்களை நாள்தோறும் இலவசமாக வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தேனி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல்கள் திறப்பு நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீராகாரங்களை வழங்கினார். கொம்பை பேரூராட்சி சார்பாக பேரூர் கழக செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டின் பேரில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை கழக அமைப்பு செயலாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்ததுடன் பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள், இளநீர் மற்றும் தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். பின்னர் தேவாரம் பேரூர் கழகம் சார்பாக பேரூர் கழக செயலாளர் வழக்கறிஞர் சீனிவாசன் ஏற்பாட்டின் பேரில் தேவாரம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜக்கையன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சின்னமனூர் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் எல்லப்பட்டி முருகன் சார்பாக மார்க்கையன் கோட்டை பேரூராட்சியில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை பேரூர் கழக செயலாளர் சென்றாய பெருமாள் முன்னிலையில் கழக அமைப்பு செயலாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்ததுடன் பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். நீராகாரங்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் கழக நிர்வாகிகள் மற்றும் கழக பொதுச் செயலாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது பேசிய கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy உத்தரவுப்படி தேனி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல தொடர்ந்து வழங்க நிர்வாகிகள் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் நீர்மோர் பந்தல்களை திறக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் சர்க்குணம், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன், போடி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாண்டிதுரை, போடி மத்திய ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி, உத்தமபாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கல்யாணகுமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கண்ணன், சின்னமனூர் மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பாலு பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். கொம்பை பேரூர் கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் மெத்தை ராஜு, பேரூர் கழக பொருளாளர் செட் சங்கர், தேவாரம் பேரூர் கழக நிர்வாகிகள் முன்னாள் கூட்டுறவு வங்கித் தலைவர் சதீஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி செல்வம், பேரூர் கழக அவைத்தலைவர் ராஜாராம், பேரூர் கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் பீர் முகமது, மார்க்கையன் கோட்டை பேரூர் கழக நிர்வாகிகள், பேரூர் கழக துணை செயலாளர் முருகேசன், வார்டு கவுன்சிலர் சங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.